ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் K. Ram. 4/10/2025 Vishuvavasu வருடம் புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. பிற்பகல் 2:38 பின்பு திரையோதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் அவிட்டம். காலை 7:22 பின்பு சதயம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூஷம், பூசம். சனி மகா பிரதோஷ நாளாகிய, அதாவது பொதுவாகவே பிரதோஷம் அப்படிங்கிற பிரதோஷ வழிபாடு பிற தோஷங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய, பிற தோஷங்களிலிருந்து நீங்கள் தவிர்க்கப்படக்கூடிய, பிற தோஷங்களிலிருந்து நீங்கள் காப்பாற்றக்கூடிய வழிபாடு தான் பிரதோஷ வழிபாடு. அந்த மாதிரியான பிரதோஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சகல விதமான தோஷங்களுக்கு மேலே சந்தோஷத்தை அருளக்கூடிய மிகப்பெரிய பிரார்த்தனை இந்த சனி மகா பிரதோஷத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. இந்த மாதிரி அதாவது சனி மகா பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 4, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மையான காலங்கள் நாடி வரும். கடந்த காலங்களில் வாடி நின்ற நிலை விலகி வருத்தமெல்லாம் மறையக்கூடிய பொருத்தமான நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்ந்தவனுக்கு அனுபவமும் வாழ்கிறவங்களுக்கு காலமும் கை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க நாமக்கல் ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IR. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழில் லாபம் தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மிகுதியாகும். குபேர சம்பத்து கிடைக்கக்கூடிய ஜாதக பலன்கள் நடந்தேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லதுக்கு மட்டுமே தலையாட்டுபவன் நண்பன், சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுபவன் கள்வன் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க இலங்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JR. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதியும் நிம்மதியும் பெருகும். மனைவி வழி உறவுகள் மூலமாக மரியாதை மிகுதியாகும். சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுக்கான வருமானங்களும் வெகுமானங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆரோக்கியத்தின் அற்புத மருந்து சிரிப்பு என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க கல்யாண காமாட்சி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கிளி பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KP. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தனவரவும் பணவரவும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதையும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் விலகக்கூடிய பாக்கியங்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுமையும் பக்தியும் எவரையும் கைவிடுவதில்லை என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க தீர்த்தகிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LQ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வன்மங்கள் விலகும். அதாவது வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். வாய்ப்பேச்சு மூலமாகவே வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைத்து பெற வேண்டியது வருமானம், உணர்ந்து பெற வேண்டியது தன்மானம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MN.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். எடுக்கிற காரியத்தில் கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய, காசு பண வருமானங்கள் மிகுதியாகக்கூடிய, கடந்த கால கஷ்டங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனுபவங்கள் அதிகமானால் அமைதி மிகுதியாகும் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க செல்லியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QL.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு தனிப்பட்ட ஆசைகள் நிறைவேறும். அதாவது சில ஆசைகள் சொல்ல முடியும், சில ஆசைகளை சொல்ல முடியாது. சொல்ல முடியாத ஆசைகளை கூட இன்றைய நாளில் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெல்ல முடியாத ஒரு சில விஷயங்களை வென்று காட்டக்கூடிய பக்குவங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் உள்ளவரிடம் பகைவரும் நண்பராவார் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க கொண்டத்து காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வாடா மல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PK. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்குகள் சாதகமாகும். அதாவது செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால, சூரிய பகவான் உங்களுக்கு முழுமையான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். நீதிமன்ற வழக்குகள் சந்தோஷமான அல்லது சாதகமான தீர்ப்புகளை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குணம் மட்டுமே உள்ளவரிடம் நண்பனும் பகைவராவார் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க திருமுருகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QJ. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஏற்கனவே பொது சேவையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் உதயமாகும். வண்டி வாகன கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வகுக்கப்பட்ட மனித வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க அனந்த லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RI. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். அதாவது வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாகவும், கேட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், யதார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக ஏற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன்னை மாற்ற தகுதியுள்ளவரால் தான் உலகை மாற்ற முடியும் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க தந்தி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SH. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வம்பு வழக்குகள் விலகும். உடல் ரீதியான வகையில் ஆரோக்கிய பொலிவு அதிகரிக்கும். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தானாக உயரும் வயதை தடுக்க முடியாது என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க கூத்தனூர் சரஸ்வதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TG. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சாத்வீக எண்ணம் அதிகரிக்கும். சந்தோஷமான சாதகமான சூழல் உருவாகும். அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முடிந்தவன் சாதிப்பான், முடியாதவன் போதிப்பான் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க ஆபத் சகாயேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UF.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.